கோவை மாவட்டம் உடுமலை அருகே அடக்கம் செய்யப்பட்ட உடலை தோண்டி எடுத்து மறுபடி பிரேத பரிசோதனை பண்ணதான் செஞ்சுருக்கு. அந்த மனுஷனுக்கு ஹார்ட் அட்டாக் வந்து சாகலை. அவனை பலம் பலமாக தாக்கி மண்டையில் தாக்கி யாரோ கொலை பண்ணியிருக்காங்கன்னு தெரிய வருது. அதை பற்றின டீட்டெயில் வீடியோ இந்த வீடியோவில் பார்ப்போம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருப்பூரில் வேடப்பட்டியை சேர்ந்தவன் துர்கேஸ்வரன். இவர் வந்து மது போதைக்கு அடிமையானவர். சம்பவத்தன்னைக்கு வீட்டை விட்டு வெளியே போயிருக்கான். வீட்டை விட்டு வெளியே போனவர் நல்லா போதையை ஏற்றிட்டு வீட்டுக்கு வரவே இல்லை. சாயங்காலம் வீட்டுக்கு வெளியே வந்து பார்த்துருக்காங்க வீட்டில் உள்ளவங்க. வீட்டுக்கு வாசல் முன்னாடி இறந்து கிடந்திருக்காரு. சரி, ஹார்ட் அட்டாக்கில் தான் இறந்து போயிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து அடக்கம் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் விஏஓட்ட போயிருக்காங்க. எதுக்குன்னா இறப்பு சான்றிதழ் வாங்கிறதுக்காக. அப்படி வாங்க போகும்போது அப்போ தான் தெரியுது, அந்த வீட்டில் உள்ளவங்களுக்கே தெரில இவர் எப்படி இறந்து போனார் அப்படிங்கிற மாதிரி. ஸோ என்னென்னா விஏஓ வந்து போலீஸ்க்கு கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு. போலீஸ் வந்து உரிய அனுமதி பெற்று அந்த அடக்கம் பண்ண உடலை மறுபடியும் தோண்டி எடுக்கிறாங்க. மறுபடியும் தோண்டி எடுத்து போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்புகிறாங்க. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்தப்புறம் தான் தெரியுது, இது வந்து ஹார்ட் அட்டாக்கில் சாகலை, யாரோ தலையில் அடித்து உருட்டுக்கட்டையில் அடித்து கொன்றுருக்காங்க அப்படின்ட்டு. அப்படி தான் செத்து போயிருக்காருன்னு தெரிய வருது. இதில் போலீஸ் விசாரணை ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் தெரியுது, ராமேஷ் ராமேஸ்வரன் ராமேஸ்வரன் அப்படின்னு ஒருத்தன் இருக்கிறான். அவனுக்கும் இந்த துர்கேஸ்வரனுக்கும் பழைய பகை ஒன்று இருந்திருக்குது. சம்பவத்தன்னைக்கு இந்த துர்கேஸ்வரனும் ராமேஸ்வரனும் நல்லா மது போதையில் இருந்திருக்கிறாங்க. அப்படி இருந்தப்போ ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. வாக்குவாதம் ஏற்படுறதுல ராமேஸ்வரன் வந்து ஒரு உருட்டுக்கட்டையை எடுத்து ரா துர்கேஸ்வரன் தலையில் ஒரே போடா போட்டிருக்கான். அந்த இடத்துல ஸ்பாட் அவுட்டு. தூக்கி கொண்டு இந்த உடலை வந்து இவங்க வீட்டு முன்னாடி போட்டு போயிட்டான். ஸோ அவ்வளோதான் அந்த சம்பவம் மக்களே. துர்கேஷ் ராமேஸ்வரனை பிடிச்சி ஜெயிலில் தூக்கி போட்டாங்க. மது எப்படி அடிமையாக்குது பார்த்தீங்களா ஒருத்தரை. மது மது வந்து ரொம்பவே மோசமானது. இந்த டாஸ்மாக்கெல்லாம் மூடுனா தான் ரொம்பவே மக்களுக்கு ரொம்பவே நல்லது. அது வந்து அரசாங்கம் கண்டிப்பாக பண்ணணும். அது ஏன் பண்ண மாட்டேங்காங்கன்னு தெரில. நிறைய குடும்பங்கள் இதில் நாசமாக ஆகுது, நாசமாக அழிஞ்சு போகுது. எவ்வளோ பேர் குடித்து நாசமாக தங்களோட உடலை கெடுத்துக்கிறாங்க, தங்களோட குடும்பத்தையே அழித்து அவங்களும் அழிஞ்சு போயிருந்தாங்க. இதுதான் அந்த சம்பவம் மூலமாக தெரிய வருது. நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது மட்டும் ஒரு சம்பவத்தின் மூலமாக உங்களை சந்திக்கிறேன். Until then, bye, take care.